மீன் வெரைட்டி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. அதாவது meen kulambu, மீன் ஃப்ரை, மீன் பிரியாணி. மீன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பூண்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வெறும் தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறமா மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு மிளகு ஜீரகம் பவுடர் இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி முழுசாகவே போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு வெந்தயம், கடுகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா செவக்க வதக்கணும். அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம் இடித்து சேர்த்துக்கணும், 1 2. அப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த மசாலா விழுதை சேர்த்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த டைமில் கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி அதையும் இதோட விட்டுறணும். புளி தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைட் பை சைடு மசால் நல்லா ஊற வச்சு வச்சுருந்த மீனையும் வந்து பொரிச்சாச்சு. இப்போ மீன் குழம்பு நல்லா தக தகன்னு சூப்பராக கொதிச்சிட்ருக்குது. மசால் வாசனை எல்லாம் போச்சு. இப்போ மீனும் போட்டாச்சு. இப்போ மீன் பிரியாணிக்கு அடுத்து வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம மீன் பிரியாணிக்கு இப்போ ஆல்ரெடி வந்து பாஸ்மதி ரைஸை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் எல்லாமே ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த ஃப்ரை பண்ண ஃபிஷ்ஷை தான் நம்ம போட்டு ஃபிஷ் பிரியாணி வந்து செய்ய போகிறோம். இப்போ மீன் குழம்பு ஒரு சைடு வெந்துட்டுருக்குது, வேகட்டும். சிம்லே மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே வந்து சிம்மில் வச்சிடணும். இப்போ ஒரு நல்ல அடிக்கனமான பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து ஹோல் கரம் மசாலா போட்டுட்டு அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் தேவையான மசால் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா போட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா கொதித்து அந்த மசால் வாசனை போகும்போது பொரித்து வச்சுருந்த அந்த மீன் அதில் போட்டு கொஞ்சமாக மேத்தி போட்டு, மேத்தி இல்லை அப்படின்னா மல்லித்தூளை போட்டு அந்த குழம்பு எல்லாத்தையும் ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இப்போ கொஞ்சமாக அந்த கடாயில் வந்து எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக குழம்பு அடியில் போட்டு அந்த கிரேவி, அதாவது குழம்பு அப்படிங்கிறது வந்து பிரியாணிக்கு நம்ம செஞ்ச அந்த கிரேவி அது போட்டு மேலே பாஸ்மதி ரைஸ், அதுக்கு மேலே எத்தனை ஸ்டெப் நம்மளுக்கு வருதோ அத்தனை லேயர் வந்து நம்ம பண்ணிக்கணும். நம்ம அந்த பிரியாணி செய்யக்கூடிய அரிசியோட அளவை பொறுத்து இது எல்லாத்தையுமே மாற்றிக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே லேயர் பண்ணி லேயர் பண்ணி தம் போட்டு வச்சிடணும். எலக்ட்ரிக் ரைஸ் குக்கராக இருந்தால் நீங்கள் அப்படியே வச்சிடலாம். 1 மினிட்ல நம்மளுக்கு வந்து நல்லாயிரும். இந்த மாதிரி டேரெக்டாக பாத்திரம் வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து நல்லா வந்து இப்படி வச்சு ஒரு வெயிட்டானது எதையாவது ஒன்று வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா தம் ஆகிடும். இப்போ நம்மளுக்கு ஃபிஷ் பிரியாணி சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பும் ரெடி, மீன் பிரியாணியும் ரெடி, மீன் வறுவலும் சரி, சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.